Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. idli dosai க்கு பொருத்தமான ஒரு chutney ரெடி பண்ண போகிறோம். chowchow காய வச்சு ஒரு chutney செய்ய போகிறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக வரவும் chowchow காய் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். chowchow காயில் உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு உள்ளே ஒரு பருப்பு மாதிரி ஒரு கொட்டை இருக்கும், அதையும் நீக்கிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கணும். பொடியாக கட் பண்ணால் தான் சீக்கிரமாக வேகும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். காய் சீக்கிரமாக வேகிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 4-5 வரமிளகாய் எடுத்திருக்கேன், அது சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சவுச்சவுக்காய் நீர்ச்சத்துள்ள காய். இது நிறைய நோய்களுக்கு மருந்துன்னு சொல்கிறாங்க. சுகர் பேஷண்ட்டு முக்கியமாக எடுத்துக்கணும். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 5 பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க இஞ்சியும் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இஞ்சி ஃப்ளேவர் கொஞ்சம் பிடிக்காது, அதனால் சேர்க்கல. நீங்கள் இஞ்சி வேணும்னா ஒரு துண்டு, சின்ன துண்டு போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளியாக 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி புளிப்பு இல்லாமல் இருக்குது, அதனால் ஒரு கொட்டை பாக்களவு கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன். நாட்டு தக்காளி அப்படின்னா நம்ம புளி சேர்க்க வேண்டியதில்லை. காய்கள் தக்காளி எல்லாம் வேகிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். சிம்மில் வச்சே தான் வேக விடணும், அல்லது அடியில் பத்திரும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம்.
தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடலை எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் வத்தல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஃப்ளேவருக்காக காயப்பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச சட்னியை சேர்த்துக்கலாம். ஜாரை கழுவி, மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே வதக்கி ஆற வச்சு தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் ரொம்ப வதக்கணுங்கிறது இல்லை. தாளித்து ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சூடேறவும் ஆஃப் பண்ணிக்கலாம். சட்னியை தாளித்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சௌ சௌக்காய் chutney பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. idli dosai க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை செய்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.